அதே நேரத்தில் என்னன்னாக்க இந்த இடம் வந்து நாமளே நல்ல வாய்ப்புகளை தவற விடுறதுக்கான காலமாகவும் இருக்கும். அப்போ ரொம்ப அவேர்னஸாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் முடியும். இந்த டைம் பீயிங் நூற்றி எட்டு நாட்களுக்கு கடன் பட்டாத ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. இல்லைனாக்கா வியாதி வழி செலவுகள் செய்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறுவீங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வக்ரகதி அடையும் கோள் எப்படிப்பட்ட சுபாசுப பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தரும் அப்படின்றத பார்ப்போம். அது வக்ரகதி அப்படின்றது குருவும் சனிக்கும் தான் மேஜராக ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன் குருவும் சனியும் எடுத்துக்கிறோம் அப்படின்னம்னாக்கா, குருக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் வர்றதும் அதே மாதிரி சனிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் வர்றப்பவும் அப்படின்றப்ப ஐந்தாம் இடம் அப்படின்றப்ப குரு எந்த இடத்துல இருக்காரோ அதே மாதிரி சனி எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துலேருந்து அந்த ராசியிலேருந்து ஐந்தாவது ராசி ஐந்தாவது ராசியில் கிட்டத்தட்ட நூற்றி இருபது மொரலஸ்ஸு நூற்றி இருபது டிகிரியில் அது நகடா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படின்றப்ப இந்த இடத்துல சனி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வக்கரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் தான் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து தான் கிட்டத்தட்ட புரட்டா புரட்டாசி மாதம்தான் உங்களுக்கு குரு வக்கரகதி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ சனி வக்கரம் அப்படின்றது கிட்டத்தட்ட இப்போ கும்பத்தில் சனி இருக்கார். கும்பத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் சூரியன் பிரவேசிக்கிறப்ப, அதாவது அந்த டிகிரி துல்லியமாக எடுத்துக்கணும், எடுக்கிறப்ப அந்த டைம் ஆஃப் பீரியட்லேருந்து சனி வக்கரகதி அடைவார். வக்கரகதி அடைகிறதுனால என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு கோள்லேருந்து வக்கரம் அடைஞ்சால் என்ன என்ன நடந்துடும் அப்படின்னம்னா ஒன்றும் நடக்காது. அதாவது தன்னுடைய இயல்பான எப்பயுமே சூரியனுக்கு முன்பின் இருக்கிற கோள்கள் வந்து அஸ்தங்கமாகும். அஸ்தங்கம்னாக்கா சூரியன் எல்லா பிளானட்டோட சூரியன் வந்து பவர்ஃபுல்லான பிளானட்டு. அதாவது ஒரு பைல்வான் இருக்கார் அப்படின்னம்னாக்கா அவருக்கு முன்னாடி யார் போனாலும் தோத்தான் போயிடுவாங்க, அவரு அல்லது தன்னுடைய சக்தி இழந்துருவாங்க. அது போல் என்னன்னாக்கா சூரியனுக்கு முன்பின் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பாகை ஏழு பாகைன்னு ஒவ்வொரு கோள்களுக்கும் ஒவ்வொரு அளவுகள் இருக்குது. அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து சூரியனுக்கு முன்பின் இருக்கக்கூடிய கிரகத்தோட பலனை நம்ம பார்க்கவே தேவையில்லை. அந்த இடத்துல சூரியன் தான் மேஜர் ரோல் பிளேயர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதப்போ சூரியன் என்ன பலன் தரணுமோ அதை மட்டும் தான் தருவார். அந்த இடத்துல அந்த அஸ்தங்கமான கோள்களால் பெருசாக தரவும் முடியாது. அதாவது சுப பலன்களையும் சரி அசுப பலன்களையும் சரி. இந்த இடத்துல வக்ரகதி அப்படின்றது கிட்டத்தட்ட சனிக்கு ஐந்தாம் இடத்துல கிட்டத்தட்ட வரக்கூடிய முப்பதாம் தேதி முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்ரகதியை அடையும் சனி. அப்போ ஐந்தாம் இடத்துல மிதுனத்தில் சூரியன் இருப்பார். எப்போ நிவர்த்தி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ பதினஞ்சு அக்டோபர் மாதம்தான் நிவர்த்தி ஆகிறாரு. தமிழுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆணி மாதம் பதினஞ்சாம் தேதி வக்ரகதி அடைஞ்சு ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது இடைப்பட்ட காலங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு நாட்கள். நூற்றி எட்டு நாட்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு மோரலஸ் ஒரு மூணு மாதங்களுக்கு பிறகு, மூணு மாதங்கள் மூன்றரை மாதங்கள் கூட எடுத்துக்கலாம். மூன்றரை மாத காலங்கள் வந்து சனியோட தன்னுடைய இயல்பான தன்மையில் அவர் செயல்பட மாட்டார். அவருடைய சுப பலன்களும் சரி அசுப பலன்களும் சரி பெரிய அளவில் இம்பேக்ட் பண்ணாது ஒவ்வொரு ராசிக்கும்.
இதன் அடிப்படையில் தான். அதுக்காக வக்கரகதினாக்க உடனே அந்த பிளானட்டே பின்னாடியும் முன்னாடியும் போகிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நான் ஒரு சின்ன அனிமேஷன் படம் போடுறேன், அதை பாருங்கள், அதில் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அனிமேஷன் மூவியில் பார்த்தீங்கன்னாக்கா பூமிக்கு வலப்பக்கம் சூரியனும் இடப்பக்கம் சனியும் இருக்கார். இந்த பூமியும் சனியும் சூரியனை சுற்றி தான் வருது. இதில் யார் ரிவர்ஸ் எல்லாம் ஆகலை, அதாவது பின்னோக்கி நகர்றது போகிறதெல்லாம் வச்சுக்கல. ஆனால் பூமியில் தான் ஜீவராசிகள் இருக்குது. ஜீவராசிகள் இருக்கும் பட்சத்தில் பிரபஞ்சத்தில் ஒரு பெரிய ரிங் போட்டு அதில் இருந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் போட்டிருக்கோம். இந்த சனியோட ரேஸு அந்த எப்பயுமே ஒரு சனி வந்து எதன் அடிப்படையில் செயல்படுது, எந்த இடத்துல இருந்து செயல்படுதுன்றத இருக்கிற இடத்த விட அது பார்வைப்படுற இடம் பெரிய இடம். அதாவது பெரிய இடம் இருக்க அதோட பலன்கள் மாறுபாடான தரும். எப்பயுமே ஒரு கோள் வந்து தான் இருக்கும் நட்சத்திரத்துலேருந்தோ அல்லது இருக்கும் ராசிலேருந்தோ செயல்படுவதை காட்டிலும் அது பார்வைப்படக்கூடிய இடத்துல தான் பவர் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நான் வந்து இங்கே இருக்கேனாக்கா என்ன நானே நான் பார்த்துக்கிட்டா அது பெருசாக இது இல்லை, ஒரு அதிக நேரம் நான் என்ன கான்சென்ட்ரேட் பண்ணுறது க கம்மியாக இருக்கும். பட் அதே டயத்தில் நான் வந்து அடுத்தவங்கள்ட்ட நான் பார்த்து பேசுகிறப்ப யாரை பார்த்து இவரை பார்த்து பேசுகிறேன்னா இவரை பார்த்து பேசுகிறேன்னா இவரை பார்த்து, அப்போ அவங்கவுங்களுக்கு உண்டான சப்ஜெக்டில் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அதுக்குண்டான நிகழ்வுகள் தன்மைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் எந்த பலனாக இருந்தாலும் சரி, நல்லதோ கெட்டதோ எது மாதிரி தன்மைகளாக இருந்தாலும் எந்த கோள் வந்து எந்த இடத்த பார்வையிடுறாரு, எந்த பார்வையின் அடிப்படையில் அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது, இவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது, இவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது, இந்த மாதிரி தன்மையில் இருக்கும். அப்போ அந்த சனியானவர் அதோட ரேஸு எந்த ஸ்டார்லேருந்து பட்டு திரும்பி அந்த பூமிக்கு படுறப்ப அந்த பூமியில் எந்த ராசிக்காரங்க இருக்காங்களோ அந்த ராசிக்கு உண்டான தன்மையில் செயல்படும். இவ்வளோதான். அதனால் நம்ம வந்து ரிவர்ஸு அப்படிலாம் போகிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே ரவுண்டில் தான் போயிட்டுருப்பாங்க. அதோட கதிர்கள் மட்டும் அதில் பட்டு வர்றதுனால நமக்கு அந்த மாற்றங்கள் தெரியும், அவ்வளோதான். ஆனால் இதில் ரிவர்ஸில் போகிறப்ப ரிவர்ஸ் போகிறப்பனாக்கா அதோட கதிர்கள் ரிவர்ஸ் போகிறப்ப பெரிய அளவில் மைனஸும் இருக்காது, ப்ளஸ்ஸும் இருக்காது. அப்போ அதுலேருந்து யார் அது ஆளுமை கொள்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சூரியன் தான் மெயின் மேஜர் பிளேயராக இருப்பார். அப்போ இது நாள் வரைக்கும் ஒரு ராசிக்கு சனி தந்த ஒரு நல்ல பலனோ கெட்ட பலனோ அது வந்து மாறுதலுக்கு உட்பட்டதாக மாறுது. எப்போனாக்கா வக்ரகதியில். அந்த வக்ரகதியில் சனி மாறுதலுக்கு உட்பட்ட பலன்களை தராரு அப்படின்னோன்னா எப்படிப்பட்ட பலனை தருவார், எப்படிப்பட்ட தன்மையில் இருப்பார் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் இந்த காணொலியை விரிவாக பார்ப்போம். அதன் அடிப்படையில் மேச ராசிக்கு எப்படிப்பட்ட தன்மையில் இருப்பார், இப்போ அட் ப்ரெசன்ட் என்ன தந்துட்டு இருக்கார் அப்படின்னா ஏழாம் பாவம் தான் அவங்களுக்கு கிளியர் கட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு. ஏழுன்றது என்ன? மொத லைஃப் பார்ட்னரை பற்றி சொல்லக்கூடியது, சுய தொழில் சார்ந்து சொல்லக்கூடியது, அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஓன் சொந்த தொழிலை சொல்லக்கூடியதாக இருக்குது.
உங்களுடைய நண்பர்களை சொல்லக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய கணவன்னா மனைவி, மனைவினா கணவன், இவங்க அவங்களால் மட்டும்தான் நீங்கள் பெரிய அளவில் சஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்களாக ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுறதை காட்டணும். ஆனால் உங்களுக்கு வர பிரச்சனைன்றது உங்களுடைய எதிர்பாலினர் வழியாக தான் வருது நிறைய. அதை இப்போ சமா அதை இப்போ சமாளிக்கிறதுக்கான வாய்ப்புகளில் அட் ப்ரெசன்ட் ஓடிட்டுருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட நேர்பை ஏழாம் பாவம் மட்டும்தான் செயல்படுது அப்படின்னா ஏழாம் இடத்துல யார் இருக்கா? ஏழாம் இடத்துக்கு அதிபதி யார்? உங்களுக்கு உங்களுக்கு சுக்கிரன் தான். சுக்கிரன் இருக்கிற இடம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சூரியனோடு சேர்ந்து மூன்றாம் இடத்துல இருக்கார், தைரிய ஸ்தானத்தில் இருக்கார். அப்போ ஏழு ஐந்து இணைந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றப்ப அதுவும் புனர்பூசமும் திருவாதிரையும் தான். அதாவது சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்துலையும் ராகு சாரத்துலையும், ராகு உங்களுக்கு அட் ப்ரெசன்ட் லக்னத்துக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கார். புதன் சாரம் பெற்றிருக்கார், மூணு ஐந்து கூடையவர். அப்போ உங்களுக்கு என்னன்னாக்கா உங்களோட லைஃப் பார்ட்னர் கொண்டு வந்த பிரச்சனைகள், உங்களுடைய சுயதொழில் சார்ந்த நிறையா உங்களுடைய எனிமே வெளியே போக வேண்டியதில்லை. உங்களுடைய ஆஃபீஸில் இருக்கலாம், உங்களுடைய ஃபேக்ட்ரியில் இருக்கலாம், உங்களுடைய பிஸ்னஸில் இருக்கலாம், உங்களுடைய கம்பெனியில் இருக்கலாம், உங்களுடைய கடையில் இருக்கலாம், உங்களுடைய வீட்டிலே இருக்கலாம். இந்த மாதிரி தன்மைகள்லாம் தான் இருக்குது. உங்கள் உறவினர்களே உங்களுக்கு எதிரியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள், ஆனால் அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி தன்மையில் இருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல ஐந்தாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துக்கும் சம்மந்தப்பட்டு மூணாம் இடத்துல இருக்கிறது புதன் வீடு தான். சுக்கிரனுக்கு நான் சுபம் பெற்ற வீடு, நட்பு வீடு, சூரியனுக்கும் நட்பு பெற்ற வீடு. அதுவும் குருவோட சாரத்தில் தான் இருக்கார் வேற, சுக்கிரன் வேற பகை பெற்ற தன்மையில் இருக்கார். அப்போ ஒன்பது கூடையவர் அப்படின்றப்ப இந்த இடத்துல என்ன நடக்குது உங்களுக்கு? அவங்களால சில குழப்பங்கள் தான் இருக்குது. அது வழக்குகளாக கன்வெர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அல்லது அவமானமோ அசிங்கமோ பெரிய அளவில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் கவனம் தேவை. இந்த சனி வக்கரகதியில் அப்படின்னா இப்போ வரைக்கும் நான் அது மாதிரிலாம் இல்லைங்க, எனக்கு அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னா அதிகபட்சம் நீங்கள் வந்து அந்த வக்கர கதியிலேயே அந்த சூரியனுடைய மூமெண்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான தருணமாக எதை நினைக்க வேண்டியிருக்கு அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பத்து, அதாவது நான்காம் தேதி பத்தாம் மாதம், அதாவது அக்டோபர் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் அதிகமாக பெரிய அளவில் எது சிரமத்திலேயோ சிக்கல்களையோ மாட்டாமல் பார்த்துங்க. அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் மட்டும்தான். அது இப்போதைக்கு இல்லை, பத்தொம்போது எட்டு தான், பத்தொம்போது ஆகஸ்ட் தான் வருது. பட் இப்போ வக்ரகதி அடைதல் அப்படின்றது கிட்டத்தட்ட முப்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆகிடுது. இந்த மாதம் இறுதியே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு நவம்பரில் தான் ரிலீஃப் ஆகுறீங்க. அதாவது சனி இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்த என்ன லாபஸ்தானத்துலேருந்து கொடுத்தாரா, அது வந்து பெரிய அளவில் நமக்கு நஷ்டத்தை தான் உருவாக்குனார். சில சமயம் பதினொன்றில் சனி இருந்தால் பாக்கியம்தான், நல்லது தான். ஆனால் ஜென்மத்திலேயே அது மாதிரி உங்களுக்கு இருக்கணும். அது கோச்சாரம் மட்டுமே இருந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா வர மாதிரி தெரியும், ஆனால் வராது. பெரிய அளவில் மாற்றங்கள் செஞ்சுருப்போம், பிஸ்னஸ் வைஸ் செஞ்சுருப்போம், ஒரு ஃபேமிலி வைஸ் செஞ்சுருப்போம், எல்லாமே பெருசாக நம்ம பண்ணியிருப்போம். ஆனால் பெருசாக நம்ம ஒரு அதை வந்து அதோட ப்ராஃபிட்டையோ பெனிஃபிட்டையோ அடைஞ்சிருக்க மாட்டோம்.
ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் என்ன, மற்ற கோள்கள் இருந்தால் கூட சனி வக்ரகதியில் இப்போ பயணிக்கிறப்ப கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். இப்போ இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ அதை விட கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். ஆனால் பிரச்சனைகள்லேருந்து வராமல் பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த இடத்துல நல்ல கதி அடைஞ்சிருக்கு. இது நகை ஏழாம் இடம் தான் வேலை செய்யுதுன்றப்ப ஏழாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் இருக்கிறது புனர்பூசம். அப்போ அவர் குருவும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். பணம் முட, பண நஷ்டம், பணம் கையில் லிக்விடாக இல்லாத தன்மை, இதுதான் குடும்பத்தில் ஏதோ விட்ட உறவுகள்லாம் தொடர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகளோ, பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் ஏதாவது பணங்காசு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உயர் கல்வி படிக்கணும் அப்படின்னம்னாக்க நான்காம் இடம் தான். நான்காம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு சந்திரன். சந்திரன் இருக்கிறது பன்னெண்டாம் இடத்துல இருக்கார், ராகுவோட சேர்ந்துருக்காரு. ஆனால் புதன் சாரத்தில் இருக்கார். மறைமுகமான அறிவுத்திறன் பெறறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அயல்நாடு தேசம் போய் படிக்கணுமா, தாராளமாக படிக்கலாம். இப்போ ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுகள் எழுதணுமா, அது தாராளமாக. ஏன்னா மூணாம் இடத்துல தான் சூரியன் இருக்கார். போட்டி பந்தய தேர்வுகளில் மூணில் சுக்கிரன் இருக்கிறதோ சூரியன் இருக்கிறதோ பெஸ்ட்டு. பட் ஆனால் இதில் என்னன்னாக்க சின்ன சின்ன க்ரஷ்ஷு, மனசு மகிழ் சம்பவங்கள் நடக்கிறதோ, மனமகிழ் த நம் மனிதர்களை பார்க்கறதுக்கான உங்களுக்கு எந்த நபர்களை பார்த்ததும் உங்களுக்கு ஒரு ஜாலி மூடு வருதோ அல்லது ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் இருக்கோ அதெல்லாம் க்ரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சனி வக்கரகதியில் இருக்கிறப்ப கிடைக்கும். அதனால் நீங்கள் இந்த டைம் ஆஃப் பீரியடு இது நாள் வரைக்கும் இருந்ததை விட கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டராக இருக்கிற மாதிரி வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல மேஜர் ரோல் பண்ண போகிறதுன்றது புதன் தான். புதன் வந்து உங்களுக்கு அட் ப்ரெசண்ட்டு ராசிக்கு நான்காம் இடத்துல தான் இருக்கார். அதுவும் புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கார். புனர்பூசத்துக்கு அதிபதி யாருன்னா குரு. குரு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ ஆறாம் இடம் அப்படின்றது அதிகபட்சம் நீங்கள் வந்து வேலை வழி மாற்றத்தை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் ஒரு டெவலப்மெண்ட். எனக்கு அந்த ஒன்பது கூடைய குருவும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் அதே நேரத்தில் அட் ப்ரெசண்ட் சுக்கிரன் இருக்கிறதுன்றது அந்த ஐந்து குடையவரோட சேர்ந்து மூணாம் இடத்துல தைரியசானத்தில் இருக்கிறது மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய லாபம். இன்னும் சொல்லப்போனால் இந்த வக்கரகதி அடையக்கூடிய இந்த நூற்றி எட்டு நாட்கள் அப்படின்றது ஓரளவுக்கு இப்போ வரைக்கும் இருக்கிறத விட கொஞ்சம் பிரீத்து விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதாவது பிரீத்துனாக்க ஒரு ரிலாக்ஸ்டாக ஒரு நல்லா அழகாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த டைம்ன்றது உங்களுக்கு கிடைச்ச கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ நாள் ஒரு மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னர் கூடயும் சரி, ஓன் பிஸ்னஸ்லையும் சரி, ஒரு நீங்கள் ஜாப்லேயும் சரி, ஒரு இரிட்டேட்டு, ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறதுன்னு சொல்ல, சமாளித்ததே பெரிய விஷயம், இதுலேருந்து தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம், இதுலேருந்து இப்போ தப்பிக்க முடியுமா, இதுலேருந்து மேலே வர முடியுமா அப்படின்னு நினைக்கிறதே பெரிய விஷயம். அந்த மாதிரி தன்மையில் இருந்தோம். ஆனால் இப்போ அந்த வக்கரகதின்றது கொஞ்சம் ரிலீஃப். எனக்கு பதினொன்றில் இருக்கிற சனி, ஏன்னா பாதக ஸ்தானத்தையும் அவர் தான் செய்கிறாரு. ஆனால் இது வரைக்கும் இருந்தது ராகுவோட சாரத்துலேருந்து குருவோட சாரத்தில், குருவோட ரெண்டாம் பாதத்தில் தான் இந்த நிகழ்வு நடக்குது. அப்போ குருவோட ரெண்டு ஒன்று, அதுக்கப்புறம் சதயம் நான்காம் பாதத்தில் தான் அவர் திருப்பி வக்கரகதி நிவர்த்தி அடைவார். அப்படின்றப்ப அதிகபட்சம் குருவோட இரண்டாம் பாதம் முடிஞ்சு ஒன்றாம் பாதத்தில் சனி அப்படின்றப்ப தான் அந்த நான் நான் சொன்ன அந்த நாற்பத்தஞ்சு நாள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொன்னேன். பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ரொம்ப ரொம்ப, அதாவது உங்களுடைய சனி தான் உங்களுடைய ராசியை முழுமையாக ஆதிக்கம் செலுத்துவார். ஏன்னா அந்த இடத்துல சனி செவ்வாய் செவ்வாய் வீடு, சனியோட அந்த அம்ச தன்மை, அந்த இடத்துல சூரியனுடைய தன்மை, இது எல்லாமே உங்களுக்கு என்னென்னா ஒரு லேசினஸை தர்றதோ, உங்களுக்குள்ள ஒரு இரிட்டேட்டான தன்மையை தர்றதோ, உங்களுக்குள்ள ஒரு ஒரு தோல்வி மனப்பான்மை உருவாக்கி வைக்கிறதோ, இதெல்லாமே இருக்கும். ஆனால் மூணாம் இடத்துல இருக்கிற சூரியன் சுக்கிரன், அதாவது பொறுப்பற்ற தன்மையில் இருக்கிறதுக்கு சமயத்தில் வாய்ப்புகளும் வந்துடும். பார்த்துக்கலாம் நாளைக்கு, செஞ்சுக்கலாம் நாளைக்கு அப்படின்ற ஒரு தன்மையும் வந்துடும். அதே நேரத்தில் என்னன்னாக்க இந்த இடம் வந்து நாமளே நல்ல வாய்ப்புகளை தவற விடுறதுக்கான காலமாகவும் இருக்கும். அப்போ ரொம்ப அவேர்னஸாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் முடியும். ஏன்னா பகை பெற்ற வீட்டில் தான் இந்த புதன் இருக்கார். நான்காம் இடத்துல மூணு ஆறு கூடையவராக இருக்கார். சொந்தங்கள் வழி உங்களுக்கு சிக்கல்கள் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் அவருடைய பகை பெற்ற ஸ்டாரின் காலில் தான் இருக்கார், அதாவது புனர்பூசத்தில் தான் இருக்கார். அப்படின்றப்ப உறவுகள் வழி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். ஏன்னா உறவுகள் வழி தான் உங்களுக்கு பிரச்சனைகளே வரும் நிறையா. ஏன்னா மூணு ஆறுன்றது ஒரு நல்ல ஸ்தானம் கிடையாது மேசத்துக்கு. அந்த ஸ்தானாதிபதி தான் உங்களுக்கு நான்கு உறவுன்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல இருக்கார். உடல்நலம் தொடர்பு தொடர்புடைய சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அன்னையார் இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு தவறி போகிறதுக்கோ அல்லது அவங்களுக்கு உடல்நலம் தொடர்புடைய மருத்துவ செலவு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அதிகபட்சம் உங்களுக்கு விலகி போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இந்த டைம் ஆஃப் பீரியடு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஒரு நூற்றி எட்டு நாட்களுக்குள்ளே இருக்கும். அது அப்போ அவங்க அன்னையனோட உடல் ஆரோக்கியத்தை பற்றியும் அவங்களுடைய மருத்துவத்தை பற்றியும் நீங்கள் கொஞ்சம் கவலை கொள்ளணும். அதே நேரத்தில் பிரச்சனை அப்படின்றது ப்ராப்பர்ட்டி இருந்துச்சுனாக்கா ப்ராப்பர்ட்டி வழி வழி டிஸ்பியூட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நான்காம் இடம்ன்றது சொத்துக்களை சொல்லக்கூடியதாக இருக்கும், கால்நடைகளை சொல்லக்கூடியதாக இருக்கும். உங்கள்கிட்ட நீங்கள் ஏதாவது கால்நடை வளர்க்குறீங்க, வீட்டில் வளர்க்குறீங்க, அதே மாதிரி மாடு கன்று ஆடு இதெல்லாம் வளர்க்குறீங்க, கோழிகள் வளர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் என்னென்னா சீக்குகள் வர்றதுக்கோ அல்லது அதன் வழி கடன்கள் வர்றதுக்கோ இதெல்லாம் வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு கடனை வாங்கி நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதோ, வெஹிக்கிள் வாங்குறதோ, வண்டி வாகனம் தொடர்புடைய விஷயங்களை வாங்குறதோ இதெல்லாம் வச்சுக்கலாம். இந்த டைம் பீயிங் நூற்றி எட்டு நாட்களுக்கு கடன் பட்டாத ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. இல்லைனாக்கா வியாதி வழி செலவுகள் செய்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறுவீங்க. அல்லது உறவுகள் வழி பெரிய சிக்கல்களை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் அடுத்தவங்களுக்கு பிரச்சனை நீங்கள் கொண்டு போக மாட்டீங்க, பட் அவங்களால பிரச்சனையை நீங்களால் சமாளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கனாலே இந்த நூற்றி எட்டு நாட்கள்ன்றது வக்ரகதி அடையிற இந்த சனி வக்ரகதி அடையிற டைமிங்கில் மேசராசிக்குன்றது ஒரு சுப பலனும் இல்லை, அசுப பலனும் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப கான்சியஸாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை சர்வைவ் பண்ண முடியும், அதுலேருந்து வெளியே வர முடியும். அந்த மாதிரி தன்மை இல்லைனாக்கா இந்த இதில் ஏற்படுற நட்டம்ன்றது இந்த ஆண்டு முழுவதுமே தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. எனக்கு இந்த இடத்துல சனி வக்ரகதி அடைகிறதுனால மேசத்துக்குன்றது பெரிய அளவில் லாபமும் இல்லை, பெரிய அளவு நட்டமும் இல்லை. ஆனால் கவனமாக இருந்தால் பொருள் சேர்க்கை நடக்கிறதுக்கான வாய்ப்பு, அறிவு சார்ந்து நீங்கள் வெளிநாடு போகிறதும் மேல் படிப்பு படிக்கணும், அதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி திருமணம் தொடர்புடைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி மறுமண திருமணங்கள் இந்த டயத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னாக்க ஈஸியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நல்லதுன்றது கிட்டத்தட்ட தடைப்பட்ட விஷயங்கள் இது நாள் வரைக்கும் எது எதெல்லாம் இருக்கோ அந்த தடைப்பட்ட விஷயங்கள் நேராக அழகாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த நூற்றி எட்டு நாட்களை நீங்கள் கவனமாக கையாண்டிங்கனாக்கா நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது.
இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேறு எந்த மாதிரியான டாப்பிக்கில் நம்ம பேசுவோம், அந்த எந்த மாதிரியான டா டாப்பிக்கில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அந்த கமெண்ட்ஸுகளுக்கு அதிலே பதிவிடுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி பார்க்குறேன். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு நான் வந்து அது ஒரு வீ வீடியோவோ காணொலியாவோ உங்களுக்கு உங்களுடைய கிளாரிட்டியை, உங்களுடைய என்ன மாதிரியான தொகுப்பில் நம்ம சொன்னோம்னாக்கா இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அது எதன் அடிப்படையில் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் கேட்கும் பட்சத்தில் நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். மேற்கொண்டு உங்களுடைய பர்சனல் சார்ட் பார்க்கணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் அதிகபட்சம் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு மெசேஜ் வாய்ஸ் காலாக வரேன், இல்லைனாக்கா வாய்ஸ் மெசேஜாக அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.